வணக்கம், welcome to our channel Blooming Tots123. வாங்க, இன்பமாய் வளர்க்கலாம் நமது அன்பு குழந்தைகளை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் W - Sitting போட்டு யாராவது குழந்தைங்க உட்கார்றாங்களா கவனிங்க. W - Sitting போட்டு உட்கார்றாங்க அப்படின்னா ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைங்க வந்து தவழ்ந்து உட்காரும்போது பேலன்ஸ் பண்ணுறக்காண்டி காலை இப்படி வச்சுட்டு உட்காருவாங்க. அது வந்து டெவலப்மெண்ட்டில் ஒரு பகுதி. ஆனால் கொஞ்சம் மாதங்களுக்கு அப்புறமும் அதை கண்டினியூ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்ம அவங்கள நேர்வழிப்படுத்தி காலை சமணங்கால் போட்டு உட்கார வைங்க. குழந்தைங்க வந்து W - Sitting போட்டு உட்காரதுனால என்ன ஆகும்னா, அவங்களுடைய இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய எலும்புகள் பலம் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்களுக்கு நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. நாளடைவில் அவங்களோட வாக்கே பார்த்திங்கன்னா டோ வாக்கிங், டோ வாக்கிங்னா அந்த விரல்களில் மட்டுமே ஊனி நடக்கிற மாதிரி நடப்பாங்க. அதனால் ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. எப்பயாவது உட்கார்றாங்கன்னா பரவாயில்ல, எப்பயுமே கீழே உட்கார்றாங்கன்னா W சிட்டிங்கில் உட்கார்றாங்கன்னா ரொம்ப கவனமாக பாருங்கள். பக்கத்தில் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. சின்ன சின்னதாக நம்மளுடைய கவனிப்பு அவங்கள பெருசாக ஒரு மாற்றுதலுக்கு உருவாக்கும். இந்த W சிட்டிங்லேருந்து மாறுறதுக்கு குழந்தைங்களுக்கு எக்ஸசைஸ் இருக்குது. அதில் மெயினாக சமணங்கால் போட்டு உட்கார வைக்கிறது, சரிங்களா? அதனால் சமணங்கால் போட்டு உட்கார வைக்கிறது நம்மளுக்கு எர்த்துக்கும் நம்மளுக்குமான தொடர்புமே ஜாஸ்தியாகும். ரெண்டாவது மூளை வளர்ச்சிக்கு, ஏன்னா தண்டு உடம்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இந்த W சிட்டிங்கை மாற்றி சமணங்கால் நம்ம பார்க்கும்போதெல்லாம் சமணங்கால் போட்டு உட்காரு, சமணங்கால் போட்டு உட்காரு, காலை நீட்டி உட்காரு எல்லாம் சொல்லுங்கள். மோஸ்ட்லி W சிட்டிங்கில் உட்கார குழந்தைங்களுக்கு டிலே, ஸ்பீச் டிலே, அதே மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறாங்கன்னா அந்த டிலே எல்லாத்துலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டில் W - Sitting போட்டு உட்கார குழந்தைங்க இருந்தாங்கன்னா இப்போ இருந்தே மாற்றுங்க. ஓகேவா? பாய்.